மற்றும் நீலகிரி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது வீரமணி. உதகை அருகே தூனேரி கிராமத்தில் இரவு நேரத்தில் குடியிருப்பு பகுதியின் அருகே சிறுத்தை நடமாட்டத்தால் பரபரப்பு. குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை சர்வ சாதாரணமாக உலா வருவதால் வனத்துறையினர் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டுமென கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் சிறுத்தைகள் உணவு தேடி தேயிலை தோட்டங்கள் மற்றும் குடியிருப்புகளின் அருகே உலா வருவது தொடர்கதையாக உள்ளது. அவ்வாறு குடியிருப்பு பகுதியின் அருகே உலா வரும் சிறுத்தைகள் வளர்ப்பு செல்லப்பிராணிகளை வேட்டையாடிச் செல்கின்றன. இந்த நிலையில் உதகை அருகே உள்ள தூனேரி கிராமத்தில் இரவு நேரம் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை குடியிருப்பின் அருகே உலா வந்துள்ளது. இந்நிலையில் குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை சர்வ சாதாரணமாக உலா வரும் காட்சி குடியிருப்பு பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர்கள் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து பார்த்தபோது சிறுத்தை உலா வந்துள்ளது தெரிய வந்தது. இதனால் பெரும் அசம்பாவிதங்கள் ஏற்படும் முன் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai மற்றும் நீலகிரி செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.